ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். 2024 பொங்கலை குறி வைக்கும் 4 முக்கிய திரைப்படங்கள். 4 முக்கிய திரைப்படங்களை விட 4 நடிகர்களுடைய முக்கியமான படங்கள்னு சொல்லலாம். ஒவ்வொரு ரசிகர்களும் காத்திருக்கக்கூடிய பெரிய படம் தான் வந்து இந்த 4 திரைப்படங்களும். அதில் முதலாவதாக நம்முடைய dhanush அவர்கள் நடிப்பில் பெரியவராக இருக்கும் Captain Miller திரைப்படம் தான். dhanush அவர்கள் வெற்றி படங்கள் தொடர்ந்து இந்த படம் வரனால இன்னமும் அதிக அளவில் வந்து வேலை செஞ்சிருக்காரு, உழைச்சிருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. அருண் மாதேஸ்வரன் அவர்கள் இயக்கத்தில் சத்யஜித் பிலிம்ஸ் தயாரிப்பில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த படம் வந்து வர இருக்கு. ஜனவரி 12ஆம் தேதி மிகப்பெரிய எதிர்பார்ப்போட வருது இந்த திரைப்படம். dhanush ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா வந்து பெரிய அளவில் எதிர்பார்த்திருக்கக்கூடிய படமாகவும் இந்த படம் வந்து அமைஞ்சிட்டு இருக்கு. புதிய கெட்டப்பில் வந்து நம்முடைய dhanush அவர்கள் வரவிருக்காரு. ஜி பிரகாஷ் அவருடைய இசையமைப்பு இந்த படத்துக்கு எந்த அளவுக்கு வலு கூட்டுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்து வந்து பார்க்கணும். dhanush அவர்களுக்கு இந்த வருடத்தின் முதல் வெற்றி பதிவு செய்வார் அப்படிங்கிறது நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். இரண்டாவதாக sivakarthikeyan அவர்கள் நடிப்பில் வெளிவர இருக்கும் Ayalaan திரைப்படம். கடந்த வருடமே ரிலீஸ் ஆகக்கூடிய இந்த படம் பார்த்தீங்கன்னா வந்து இன்னும் விஷுவல் எஃபெக்ட்ஸ் எல்லாம் ஒர்க் நிறையா இருக்குது அப்படின்னு காரணத்தினால இந்த படத்தை வந்து தள்ளி வச்சுட்டே இருந்தாங்க. இப்போ கரெக்டாக ஜான் 12 வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஆர் ரவிக்குமாரோட இயக்கத்தில் நம்முடைய ஏஆர் ரஹ்மான் இசையமைப்பில் KJR ஸ்டூடியோஸோட தயாரிப்பில் பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து வரப்போகுது. சிவகார்த்திகேயனுடைய மாவீரன் படம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கலவையான விமர்சனம் பெற்றுச்சு. அதை தாண்டி இந்த Ayalaan திரைப்படம் ஒரு பிரம்மாண்ட வெற்றி அடையும் அப்படிங்கிறது ரசிகர்களுடைய மத்தியில் வந்து எதிர்பார்ப்பு ஏற்படுத்திட்டு இருக்கு. சிவகார்த்திகேயன் ரசிகர்கள் மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த தமிழ் சினிமாவும் காத்துட்டு இருக்கு. என்ன ரீசன்னா விஷுவல் எஃபெக்ட்ஸ் எந்த அளவுக்கு ஒர்க் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறதா வந்து இந்த படத்துடைய முக்கிய நோக்கமாக இருக்கு. அதுக்காகவே பல ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா வந்து இந்த படத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. மூன்றாவதாக நடிகர் vijaysethupathi அவர்கள் மற்றும் கேத்ரினா கைஃப் இவங்க இருவரும் சேர்ந்து நடிக்கக்கூடிய படம் தான் வந்து MerryChristmas. இந்த படம் வந்து ஸ்ரீராம் ராகவன் அவருடைய இயக்கத்துல வந்து இந்த படம் வர இருக்கு. vijaysethupathi அவருடைய பல படங்கள் பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு வருதும் தெரியல போகும் தெரியல, அந்த மாதிரி விஷயங்கள் தான் வந்து போயிட்டு இருக்கு. ஏன்னா சமீபத்தில் vijaysethupathi படங்கள் வந்து வெற்றி படங்களை வந்து அமையாத காரணமே வந்து நிறைய படங்கள் நடிச்சிட்டே இருக்காரு. அதில் எது தோல்வி எது வெற்றிங்கிறத வந்து நிர்ணயிக்க முடியாமல் இருக்கு. அதனால இந்த படம் வருடத்தின் முதல் படம் வந்து ஒரு வெற்றி படமா வந்து vijaysethupathi அவர்கள் கொடுப்பார் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த படத்துக்கு பிரதான் அவர்கள் வந்து இசையமைச்சிட்டு இருக்காரு. நான்காவதாக arunvijay அவர்களுடைய நடிப்பில் வெளிவரக்கூடிய படம் தான் வந்து MissionChapter1 அச்சம் என்பது இல்லையே அப்படிங்கிற தலைப்புல வந்து இந்த படம் வந்து வரப்போகுது. சாப்டர் 1 தெரியும், இந்த படம் வந்து சாப்டர் 2 3ங்கிற மாதிரி வரிசையில் போக போகுது. இந்த படத்தை யார் இயக்கிறாங்க பார்த்தீங்கன்னா நம்முடைய விஜய் அவர்கள் தான் வந்து இயக்கியிருக்காரு. இந்த படத்திற்கு ஜி பிரகாஷ் அவர்கள் வந்து இசையமைச்சிருக்காங்க. இந்த ரெண்டு பேரோட காம்போ பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு எல்லா படங்களும் வெற்றி படமாக கொடுத்துருக்காங்க. அந்த பாடல்களும் வெற்றி பாடல்களாக கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த படத்தை யார் தயாரிக்கிறாங்க பார்த்தீங்கன்னா வந்து நம்மளோட லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் சுபாஷ் அவர்கள் தான் வந்து தயாரிச்சிருக்காரு. இதனால இந்த 4 படங்களும் பார்த்தீங்கன்னா வந்து பெரிய பொருட்செலவிலும் அதே போல அதிக கால தாமதம் எடுத்து வெளியே வரக்கூடிய படங்களாக தான் இருக்கு. ஆனால் வந்து இந்த 4 நடிகர்களுக்குமே இந்த வருடத்தின் முக்கிய திரைப்படங்களாக வந்து அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ரசிகர்களும் பார்த்தீங்கன்னா வந்து Captain Miller படத்துக்காகட்டும், Ayalaan படத்துக்காகட்டும், MerryChristmas ஆகட்டும், அதே போல் அருண் விஜய் அவருடைய MissionChapter1 ஆகட்டும், இந்த படம் 4 படமும் பிரம்மாண்டமா இருக்க போகுது. அதே போல வந்து இந்த படத்துடைய கதைகளும் ஒவ்வொரு படத்துக்கும் மாறப்போகுது. அது எந்த அளவுக்கு கையாண்டிருக்காங்க, ரசிகர்கள் மத்தியில வந்து மக்கள் மத்தியிலும் எந்த அளவுக்கு வரவேற்பு பெறப்போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்து வந்து பார்க்கணும். ஓகே நிலை வருகின்ற பொங்கலை முன்னிட்டு ஜான் 12ஆம் தேதி பார்த்தா வந்து இந்த 4 படங்கள், இந்த 4 நடிகர்களுடைய படங்களும் வெளிவரப்போகுது. இதுல 4 படங்களை யார் வெற்றி பெற போறாங்க, இந்த 4 படங்கள் நீங்க என்ன படத்தை பார்த்து சாட்டிஸ்ஃபை ஆக போறாங்க, உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறது கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஓகே நல்ல இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye.